வெல்லும் வரை விடாதே. பசுமைக்குமார், பகுதி மூன்று. முடிவெடுக்கும் திறன் அவசியம். நீங்கள் வெற்றியாளர்களாய் மாற வேண்டுமானால் முடிவெடுக்கும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். முடிவெடுக்கும் திறன் இல்லாவிட்டால் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயலுக்கும் பிறர் எவரேனும் முடிவெடுத்து கொடுக்க வேண்டும் என்றால் அது சரியாக இருக்காது. உங்கள் முடிவை நீங்கள் முடிவு செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களை பாதிக்கும். அந்த பாதிப்பு நேர்மறையாகவும் நல்ல விதமாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் கெட்ட விதமாகவும் இருக்கலாம். உங்கள் முடிவுக்கு பொறுப்பேற்க தயாராக இருங்கள். சரியான தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் சரியான முடிவு உங்கள் வெற்றிக்கு இட்டுச் செல்லும். வெற்றியாளர்கள் பலர் அவ்வ அவ்வாறு முடிவெடுக்கும் திறன் கொண்டவர்களாகவே இருந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களது வாழ்க்கை வரலாறு தெளிவுபடுத்தும். நீங்கள் எடுக்கும் முடிவு உங்கள் கனவுகளை நனவாக்கும். பிரச்சனைகள் நம் எல்லோருக்கும் இடையறாது வந்து கொண்டே இருக்கின்றன. அவை எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. வெவ்வேறு விதமாக வெவ்வேறு சூழ்நிலையில் பிரச்சனைகள் தோன்றுகின்றன. பிரச்சனையின் தன்மை எதுவாயினும் அதன் மீது முடிவெடுக்கும் திறன் நமக்கு வேண்டும். எண்ணி துணிக கருமம் என்பார் வள்ளுவர். நன்கு ஆராய்ந்து பலவிதமான வழிகளை சிந்தித்து பார்த்து சரியான முடிவுக்கு வர வேண்டும். அதன் பின்னர் முடிவுகளின் விளைவுகள், பலன்கள் எப்படி இருக்கின்றன என்று கண்காணிக்க வேண்டும். முடிவு என்றால் இறுதி. ஆனால் நாம் எடுக்கும் முடிவு முடிவானதல்ல, இறுதியானது அல்ல. உண்மையில் அது முடிவல்ல, ஆரம்பம். ஒன்றின் முடிவிலிருந்து ஒன்றொன்றின் ஆரம்பம் தோன்றுவதை காணலாம். ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுத்ததும் அதுவே அடுத்ததொரு விஷயத்தை ஆரம்பமாக விடுகிறது. ஒரு செயல் ஏற்புடையது என்றால் அதனை செய்து முடிக்க ஆசைப்படுவோம். ஒரு செயல் ஏற்புடையதல்ல என்றால் அதனை செய்யாமல் விட்டுவிட தயங்க மாட்டோம். இப்படி ஒரு விதமான விஷயங்களை முன்னிறுத்தி ஒரு தீர்மானத்துக்கு வருவதுதான் முடிவெடுத்தல் ஆகும். எடுக்கும் முடிவுகளை புத்தி சாதுர்த்தியுடன் எடுத்தால் தான் எதிர்மறை விளைவுகள், நெகட்டிவ் ரியாக்ஷன்ஸ் ஏற்படாமல் இருக்கும். வாழ்நாள் முழுவதும் முடிவெடுக்க தெரியாமல் தயங்கி தயங்கி தங்கள் காலத்தை நகர்த்தியவர்கள் ஏராளம். வாழ்க்கை போராட்டத்தில் தோற்றவர்கள் தவறாக முடிவெடுத்து அதற்குரிய விளைவுகளை சந்தித்தவர்களாகவே இருந்தார்கள், அல்லது சரியானபடி முடிவெடுக்க தெரியாதவர்களாகவே இருக்கிறார்கள். எனவே சரி சரியான முடிவெடுக்கும் போது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே மாதிரி தீர்வு காண முடியாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சமயோஜித புத்தி, விட்டு கொடுத்தல், தைரியம், அறிவாற்றல் போன்றவை முடிவெடுப்பதற்கு தேவைப்படும் சில குணங்கள். இவற்றை வளர்த்து கொண்டால் முடிவெடுப்பதில் தயக்கம் வராது.
முடிவெடுக்கும் போது பிரச்சனையை பல விஷயங்களையும் நன்கறிந்து வைத்திருக்க வேண்டும். எதை எப்போது செய்ய வேண்டும் என்ற விஷய ஞானமும் தேவை. எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டும், பொறுப்பேற்க வேண்டும். எடுக்கின்ற முடிவு நடைமுறையில் செயல்படுத்துவதற்கு உரியதாய் இருக்க வேண்டும். எப்படி முடிவெடுக்க வேண்டும்? ஒன்று, பிரச்சனையை விரிவாக பார்த்தல். ரெண்டு, பிரச்சனையை ஆராய்தல். மூன்று, பலவிதமான தீர்வுகளை யோசித்தல். நான்கு, எது சரியான தீர்வு என மதிப்பிடுதல். ஐந்து, திட்டவட்டமான முடிவெடுத்தல். ஆறு, எடுத்த முடிவை நடைமுறைப்படுத்துதல். ஏழு, நடைமுறைப்படுத்திய முடிவை தொடர்ந்து கண்காணித்தல். எட்டு, முடிவின் விளைவு சரிதானா என்று அறிதல். ஒரு முடிவெடுக்கும் போது நாம் மேற்கொள்ள வேண்டிய அடுத்தடுத்த படிகள், ஸ்டெப்ஸ் என்று இவற்றை கூறலாம். ஒன்று, பிரச்சனையை விரிவாக பார்த்தல். இருவேறு மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த காதலர்கள். பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கை குறித்து முக்கிய முடிவு முடிவெடுத்தாக வேண்டும். அவர்கள் தங்கள்
பெற்றோரை நிராகரிக்கப் போகின்றார்களா? எதிர்ப்பை சமாளித்து திருமணம் செய்து கொள்ளப் போகின்றார்களா? எதிர்ப்பை மீறி திருமணமா? பெற்றோர் சம்மதத்துடன் திருமணமா என்றெல்லாம் ஆராய வேண்டியுள்ளது. ரெண்டு, பிரச்சனையை ஆராய்தல். இருவரும் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் உண்மையான காதலர்கள். அவர்கள் திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தை நல்லறமாக நடத்த முடியும் என்று நம்புகின்றவர்கள். பெற்றோர் எதிர்ப்பு வருகிறது. எதிர்ப்புக்கு முதல் காரணம் மத வேறுபாடு. இருமனம் ஒன்றுபட்ட பின்னர் மதத்தை காட்டி திருமணத்தை பெற்றோர் தடுப்பது சரியா? மத வேறுபாடு பார்க்க வேண்டாம் என்ற கருத்தை பெற்றோர் ஒப்புக்கொண்டாலும் ஏதோ ஒன்று அவர்கள் திருமணத்திற்கு முட்டுக்கட்டை போடுகின்றதோ? அது எது? பெற்றோரின் ஈகோ. அவர்கள் தன் முனைப்பு, தங்கள் எடுத்த முடிவை தான் பிள்ளைகள் கேட்க வேண்டும் என்ற பிடிவாதம். தனக்கு வரும் மருமகனோ மருமகளோ நல்ல பண்புகளுடன் இருக்கின்றார்களா என்பதை ஆராய மறுக்கிறார்கள் பெற்றோர்கள். இதனால் சிக்கல் அவிழாமல் அப்படியே நிற்கின்றது. எதிர்ப்பை மீறி திருமணம் நடந்தால் என்ன செய்வது என்று பெற்றோர்கள் முடிவெடுக்க வேண்டும். திருமணம் நடந்துவிட்டால் பெற்றோரின் மனநிலை, பொருளாதார சூழியல் பாதிப்பு வருமா? குடும்பத்திலிருந்து பிரிந்து செல்வது வயதான பெற்றோரை தவிக்க விடுவது போலாகாதா என்றெல்லாம் பிரச்சனை ஆராய வேண்டும். மூன்று, பலவிதமான தீர்வுகளை ஆராய வேண்டும். பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் இருதரப்பிலும் குடும்ப சூழலை பாதிக்கும் என்றால் தள்ளி போடலாம். குடும்பத்தின் சூழலை சரி செய்த பின்னர் திருமணத்தை வைத்து கொள்ளலாம். ஆணும் பெண்ணும் தங்கள் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ள முயற்சி மேற்கொள்ளலாம். நான்கு, எது சரியான தீர்வு என மதிப்பிடல்.
பெற்றோர் எதிர்ப்பை எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினால் இத்தனை ஆண்டுகளாய் பெற்று வளர்த்த ஆளாக்கிய தாய் தந்தையின் மனம் நொந்து போய்விடும். தாய் மகன் அல்லது மகள் என்ற உறவில் கீறல் விழுந்துவிடும். மதமாற்ற திருமணம் என்றால் அடுத்தது பெண்ணின் திருமணம் தடைபடலாம் என்ற குடும்ப சூழல் உருவாகிவிடும். இது பெற்றோரின் நியாயமான கவலை. அதே சமயம் இது பிள்ளைகளை யோசித்து பார்க்க வேண்டும். குடும்பத்தின் பொருளாதார கஷ்டங்கள் சரி செய்வது, தங்கை அல்லது திருமணம் ஆகாத சகோதரிக்கு முதலில் திருமணம் செய்து வைத்து பெற்றோரின் மனக்கவலையை சரி செய்வது. இது போன்ற முயற்சியை மேற்கொள்ளும் போது பெற்றோர் மனநிலையில் மாற்றம் வரும். அவர்களது எதிர்ப்பு மனநிலை தளரும். பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்ய கொள்வதற்கான சூழலை உருவாக்கிவிட்டால் மன மொத்த காதலர் இருவரின் திருமணம் தடையின்றி நிறைவேறும். எனவே எத்தகைய முடிவை எடுத்தால் சரியென்று மதிப்பீடு செய்து சரியான முடிவை இது இறுதி முடிவாய் மேற்கொள்ளலாம். திட்டவட்டமான முடிவெடுத்தல். பெற்றோரின் மனநிலை, குடும்ப சூழல் ஆகியவற்றை சரி செய்து சிறிது காலம் எடுத்துக்கொண்டு மத வேறுபாடுகளை சரி செய்து இருவரும் ஒரே மதமாக மாறிவிடலாம் அல்லது அவரவர் மதத்தில் இருந்து விடலாம். மத வேறுபாடு பிரச்சனையை பெற்றோர் பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடலாம். திருமணம் செய்து கொள்ளலாம். ஆக திருமணம் செய்து கொள்வது என்பது சரியான முடிவு. அதற்கு உரிய காலத்தை எதிர்பார்த்து அவசர திருமணமாக, பெற்றோர் எதிர்க்கும் திருமணமாக திருமணமாக இல்லாமல் பெற்றோர் சம்மதத்துடன் செய்து கொள்ளும் திருமணமாக அமைத்து கொள்ளலாம். இதன் மூலம் பெற்றோருக்கு பொருளாதார சிரமம், மனக்கவலை ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். குடும்பத்தின் இதர உறுப்பினர்களுடன் உறவுகளை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த திட்டவட்டமான முடிவு என்பது ஒரே மாதிரியாக அமைந்துவிடாது. அது அவரவர் மனநிலை, குடும்ப சூழல் போன்ற பல விஷயங்களை கா சார்ந்திருக்கும். திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று இருதரப்பு குடும்பத்திற்கும் அதுவே சிறந்தது என்று முடிவெடுக்கலாம். பிறகு பிரச்சனையை பல கோணங்களில் ஆராய்ந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தீர்வுகள் கிட்டும். அவற்றில் சிறந்த தீர்வை திட்டவட்டமாக முடிவு செய்வதே புத்திசாலித்தனம். முடிவை நடைமுறைப்படுத்துதல். பெற்றோரை சம்மதிக்க வைத்து அவர்களே திருமண ஏற்பாடுகளை கவனிக்க செய்துவிடலாம். முடிவை செயல்படுத்தியதன் விளைவு. மத வேறுபாட்டை மீறி திருமணம் செய்து கொண்டாலும் அவர்களது இல்லறம் நல்லறமாக இருப்பதைக் கண்டு இருவீட்டு பெற்றோரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். தங்களால் தங்கள் பிள்ளைகளின் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை பாதிக்காத வகையில் நடந்து கொள்வதால் இப்போது இருதரப்பு குடும்பத்தினரும் மத வேறுபாடுகளை மறந்து நல் உறவுகள் வளர்த்து தொடங்கிவிட்டனர். திட்டவட்டமான முடிவெடுப்பது எப்படி? ஒரு மிடு ஒரு முடிவுக்கு வந்த பின் இடையிலே மறுபரிசீலனை செய்து வகையில் அந்த முடிவு இருக்கக்கூடாது.
சொந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் முழுமையாக ஆராய்ந்தால் அந்த முடிவு திட்டவட்டமான முடிவாக அமையும். முடிவெடுக்கும் போது பலருடன் ஆலோசிக்கலாம். அந்த ஆலோசனைகளை தெளிவடைந்து தேவையான ஆலோசனைகளை மட்டும் நாம் கடைபிடிக்க வேண்டும். புதிய சிந்தனையுடன் கைகுலுக்க தயாராக வேண்டும். பழைய பத்தாம் பசிலித்தனமான மனப்போக்குகளை தூக்கி எறிய தயங்கக்கூடாது. முடிவெடுப்பதும் ஒரு ஆரம்பம். அந்த முடிவு சரியாக அமைந்துவிட்டால் வெற்றியை நோக்கிய நமது பயணம் முன்னேற பாதையில் செல்ல தொடங்கிவிடும். முடிவெடுக்கும் ஒரு model. Power P for problem, O for option, W for wait, E for elect or enact, R for review. ஒரு பிரச்சனையை இன்னதென்று கண்டறிதல் பி. பலவித வழிகளை யோசித்து ஓ ஆப்ஷன், சாதக பாதக அம்சங்களை மதிப்பீடு செய்தல் டபிள்யூ வெயிட், சிறந்த வழியை தேர்ந்தெடுத்து எலெக்ட் செயல்படுத்தலாம். அதை பரிசீலனை செய்து ரிவ்யூ நல்ல முறையை நடைமுறைப்படுத்தலாம். இன்னொரு மாடல், சவாலாக உள்ள பிரச்சனையை சேலஞ்ச், பிரச்சனைக்குரிய தீர்வு காண விரும்பும் வழிகள் சாய்ஸஸ், எந்த முடிவின் விளைவு கான்சிக்வன்ஸ். எந்த மாடல் வேண்டுமானாலும் பயன்படுத்துங்கள். முடிவு சரியாக இருக்க வேண்டும். விளைவுகள் நல்ல விளைவுகளாக, நேர்மறையான விளைவுகளாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். சரியான முடிவெடுக்க தெரிந்தவர்களாக இருந்தால்தான் அவர்கள் வெற்றியாளராக மாற முடியும். நன்றி. முடிவு சரியாக இருக்க வேண்டும். விளைவுகள் நல்ல விளைவுகளாக, நேர்மறையான விளைவுகளாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். சரியான முடிவெடுக்க தெரிந்தவர்கள் இருந்தால்தான் அவற்றை வெற்றியாளராக மாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.